Hi friends, welcome to simple vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தக்காளி ரசம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசத்துக்கு சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் உங்களுக்கு புது சுவையை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரசம் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு வந்து இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக புளி எடுத்து தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுக்கணும். அதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வரமிளகா, சீரகம் வந்து ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு, அஞ்சாறு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு சேர்த்தி குறகுறப்பாக அரைச்சி வச்சுக்க வேணும். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டு, கடுகு வந்து ஒரு டீஸ்பூனு, வெந்தயம் அரை டீஸ்பூனு, அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இதில் வரமிளகா ஒன்று கிள்ளி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு இணுக்கு சேர்த்திட்டு, பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொஞ்சமாக அதையும் இதோடு சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்தி நல்லா வதக்கிக்க வேணும். நல்லா இப்போ வெங்காயம் வந்து வதக்கிருச்சு. இப்போ வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூனு, மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திட்டு இதையும் வதக்கிக்கலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் இல்லைன்னா சாதா மிளகாய் தூளை சேர்த்திக்கிங்க. இப்போ தக்காளி ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக இதுக்கு சேர்க்க வேணும். புளி கம்மியாகவும் தக்காளி அதிகமாகவும் தக்காளி ரசத்துக்கு வந்து சேர்த்திக்க வேணும். இப்போ தக்காளி நல்லா வதக்கிருச்சு. இப்போ ஊற வச்ச புளியை வந்து கரைச்சி இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வெல்லம் வந்து சின்ன சைஸாக சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கட்டி பெருங்காயம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி நல்லா கிள்ளி சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு ரசத்தை கொதி வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிக்க தேவையில்லை. தக்காளி வந்து நல்லா வதக்கியாச்சு, அதனால் கொதி விட தேவையில்லை. ரொம்பவே சூப்பரான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.